ஜூலை மாத கடனை காணாமல் போக வைக்கக்கூடிய நேரம், கடன் பயத்தை தீர்க்கக்கூடிய நேரம், கடன் சார்ந்த சிக்கல்களுக்கு அதிசயத்தையும் ஆசீர்வாதத்தையும் தரக்கூடிய நேரம். யார் ஒருவர் மனமாற மைத்ர முகூர்த்தத்தை கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் இனி கடன் இல்லை. சென்ற ஜூன் மாதத்துல முப்பத்தி நான்கு நபர்களுக்கு கடன் காணாமல் போகியுள்ளது. ஜூலை மாதத்தில் உங்கள் வாழ்விலும் கடன் காணாமல் போக முழுமையாய் இந்த பதிவை பாருங்கள். உங்கள் வாழ்வு வளம் பெற்றே தீரும். அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து இந்த பதிவை பதிவு செய்வதற்கு காரணம், மாதம் மாதம் பல கடன் தீர்க்கக்கூடிய வெற்றியாளர்கள் உருவாகி கொண்டே இருக்கிறார்கள். நீங்களும் உருவாக வேண்டுமா அப்படின்னா இதை கடைபிடிங்க. நம்பர் ஒன், ஃபர்ஸ்ட் உங்களுக்கு மொத்தம் எவ்வளவு கடன் இருக்கு அப்படிங்கிறத தினம் தினமும் ஒரு பிரியாணி இலையில எழுதி புனுகு தடவி ஒவ்வொரு இரவு படுக்க போகும்போதும் நீங்க எரிச்சிட்டு போய் படுங்க. நீங்க உறங்க செல்லும் போது உங்க மனசுல சொல்ல வேண்டியது, என் கடனை நான் தீர்த்து விட்டேன், என் கடனை நான் அடைத்து விட்டேன், என் கடனை நான் அழித்து விட்டேன், குபேரரும் குருவும் குலதெய்வமும் எனக்கு துணையாக இருக்கிறார்கள் என்று பிரியாணி இலையை எரித்து விட்டு உறங்கச் செல்லுங்கள். இதை நீங்கள் செய்ய செய்யவே இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு தகவல்கள் கொடுக்குறீங்க, என் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்னால முடியும் என்று. அவ்வாறு நீங்கள் நினைக்க நினைக்கவே உங்கள் உழைப்பால், உங்கள் தொழிலால், ஏதோ ஒரு ஆசைகள் மூலமாக திடீர் பணவரவு வரும், கடன் தீர்க்க முடியும். இந்த டிப்ஸோட இதற்குள்ள போகலாம். உங்களுக்கு மொத்த கடன் எவ்வளவு இருக்கு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த மாதம் மூன்று தேதி இருக்கு. முதல்ல ஒவ்வொரு தேதியையும் முதல்ல சொல்லிடுறேன். அதற்கப்புறம் இந்த முறை ஒவ்வொரு தேதிக்கும் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரத்தை சொல்கின்றேன். ஜூலை மாத மைத்ர முகூர்த்தம் ஆணியும் ஆடியும் இணைந்து வரக்கூடிய அற்புதமான தெய்வீகமான அம்மன் மாதமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கு. ஜூலை மாதத்துல முதல்ல ஜூலை ஒன்றாம் தேதியே வருகிறது. ஜூலை ஒன்று திங்கள் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி. அதற்கடுத்தது ஜூலை பதினேழு புதன்கிழமை ஏகாதசி அன்று ஆடி ஒன்றென்று வருகிறது. குலதெய்வ வழிபாடோடு சேர்ந்து வழிபட வேண்டிய நாள். காலை பத்து முப்பது முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை. அடுத்தது ஜூலை இருபத்தி எட்டு தேய்பிறை அஷ்டமி சக்திமிக்க ஞாயிற்றுக்கிழமையுடன் இணைந்து வருகிறது. மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு மணி. இந்த மூன்று தேதியும் கடன் வாங்கின அசலுல ஒரு பகுதியை நீங்க திருப்பி தர வேண்டிய நாளும் நேரமும். புரிஞ்சுதுங்களா? கோடி ரூபாய் கடன் வந்தாலும் பரவாயில்ல, நூறு ரூபாவா அன்றை எடுத்து வச்சாவே போதும். அது எப்படி எடுத்து வைக்கணுங்கிறதான் ஒவ்வொரு மாதமும் சூட்சமமான சில பரிகாரங்களோட செய்யறேன் சொல்றேன். அதன் மூலமா பல பேர்த்துக்கு வெற்றி கிடைக்குது. சென்ற மாதம் முப்பதுக்கும் மேற்பட்டவங்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. வெற்றினா என்ன? கடன் தீர்ந்திருக்கு, பணம் கிடைச்சிருக்குது, தொழில முன்னேற்றங்கள் கிடைச்சிருக்கு. ஸோ உங்களுக்கும் கடன் தீர இதை பயன்படுத்துங்க. சென்ற முறை சென்னையில தனிநபர் ஆலோசனையில ஒருத்தங்க வந்து சந்திச்சாங்க.
நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி பணவளக்கலை பயிற்சிக்கு வந்து நான் சொன்ன பயிற்சியையும் கற்றுக்கிட்டு மைத்ர முகூர்த்தத்தையும் கடைபிடிச்சாங்க. ஒன்றரை கோடி ரூபாய் கடன் அடைச்சிட்டாங்களாமா. வந்து நன்றி தெரிவிச்சாங்க. பெருத்த ஆனந்தம். நம்பிக்கை வையுங்கள் உங்கள் மீது, உழைப்பின் மீது நம்பிக்கை வைத்து, தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து இதுபோல பரிகாரத்தை செய்தால் கடன் தீரும். ஸோ இப்ப சொல்றேன். முதல்ல ஜூலை ஒன்று திங்கட்கிழமை ஒரு தட்டு நிறைய பச்சரிசி பரப்பிக்கணும். காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள. திங்கட்கிழமை அப்படின்னாவே சந்திர நாள். சந்திர நாள்ல சந்திர ஓரையில சந்திரனுக்குரிய சூட்சம தானியமான பச்சரிசியை ஒரு தட்டு நிறைய பரப்பி சென்ட்ரல்ல ஒரு அகல் விளக்கு நெய் தீபமாக ஏற்றி வைத்துக் கொண்டு ஒரு பச்சரிசியில கொஞ்சோண்டு கரும்பு சர்க்கரையை கலக்கி கருப்பட்டியை கலக்கி ஒரு கிண்ணத்துல வச்சுட்டு அதற்கு பக்கத்துல நீங்க எவ்வளவு கடன் இருக்கு, உங்களுக்கு அஞ்சு கடன் இருக்கலாம். தனிநபர் கடனா இருக்கு, பர்சனல் லோனா இருக்கலாம், பிசினஸ் லோனா இருக்கலாம், வெஹிக்கிள் லோனா இருக்கலாம், ஹோம் லோனா இருக்கலாம், ஜுவல் லோன் இருக்கலாம். என்னென்ன கடன் இருக்கோ அதற்கு அஞ்சு வெத்தலையை எடுத்து வைங்க. அதற்கு மேல கொஞ்சோண்டு மஞ்சள் போடுங்க. அதற்கு மேல பணத்தாள், அஞ்சு பணத்தாள், நூறு நூறு ரூபாவோ ஐம்பது ஐம்பது ரூபாவோ அஞ்சு பணத்தால ஒரிஜினல் புனுகை தடவி வையுங்கள். புனுகு என்பது ஒரு வசிய பொருள். அது ஒரிஜினலாக பயன்படுத்தும் போது தான் வெற்றி கிடைக்கும். ஒரிஜினல் புனுகு நம்ம அக்ஷய டிவைன் சென்டர்ல கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுக்கு மேல ஒரு பிரியாணி இலையில இப்போ ஜுவல் லோன் உங்களுக்கு பத்து லட்ச ரூபாய்க்கு இருக்குன்னு வைங்க. நீங்க ஐம்பது ரூபா தான் அசல்னு எடுத்து வைக்க போறீங்க. ஆனா பிரியாணி இலையில பத்து லட்ச ரூபாய் நகைக்கடன் தீர வேண்டும்னு எழுதிக்கங்க. எழுதிட்டு அந்த பிரியாணி இலையிலையும் புனுகு தடவிட்டு அதை மேலே வச்சுட்டு அதற்கு மேல பச்சை கற்பூரத்தை தூவி விடுங்கள். பச்சை கருமும் கற்பூரமும் நம்மளோட டிவைன் சென்டர்ல கிடைக்கும். தேவைப்பட்டா வாங்கிக்கோங்க. அஞ்சு வெத்தலை, அஞ்சு வெத்தலைக்கு மேல மஞ்சள், மஞ்சளுக்கு மேல பணத்தால் புனுகு தடவி, அதற்கு மேல பிரியாணி இலையில மொத்த கடனை எழுதிக்கணும் தனித்தனியா. அதற்கு மேல கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு வச்சுட்டு நீங்க ஏற்றி வைத்த விளக்கை பார்த்து ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி. இந்த அகத்திய பெருமான் சொன்ன பணவசிய தனவசிய தானிய வசிய எதைய வசியம் செய்யனாலும் வசியம் செய்யக்கூடிய மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு முதல் பிரியாணி இலையை எடுத்து எரிக்கணும். அப்புறம் அந்த பணத்தால் எடுத்து ஒரு கவரில் போட்டுக்கணும். அந்த மாதிரி அஞ்சு இருபத்தி ஏழு முறை சொல்லி அஞ்சு க பிரியாணி இலையை எரிச்சிட்டு அஞ்சு கவருக்குள்ள அந்த பணத்தால போட்டுட்டு அந்த அஞ்சு வெத்தலையையே எடுத்து வச்சுக்கணும். மஞ்சளை எடுத்து நெற்றியில பூசிக்கணும். விளக்கு அணைந்ததுக்கு அப்புறம் விளக்குக்கு கீழே இருக்கக்கூடிய பச்சரிசியை எடுத்துட்டு போயிட்டு வடக்கு திசையில் இருக்கக்கூடிய பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ போட்டுறணும். பிரசாதமாக வச்சிருந்த பச்சரிசியும் இனிப்பையும் உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு தொடர்ந்து மூன்று நாள் போட்டுட்டு வரணும். மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு. ஸோ இந்த பரிகாரத்தை நீங்க செய்துட்டு அதற்கப்புறம் என்ன உணவு சாப்பிடுவீங்களோ உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த வெத்தலையை கொஞ்சோண்டு பாக்கு கொஞ்சோண்டு சுண்ணாம்போட போட்டு மனமாற நீங்கள் என் கடன் தீர்ந்து விட்டது, மகாலட்சுமிக்கும் குபேரருக்கும் நன்றின்னு சொல்லணும். இது வாக்கு பலிதத்துக்கான பரிகாரம். ஸோ இதைய ஜூலை ஒன்று பண்ணினீங்கன்னா கண்டிப்பா மேஜிக் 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 நடக்கும். இது முதல் தேதி. ரெண்டாவது தேதி பார்க்கலாங்களா? ஜூலை பதினேழு அற்புதமான ஏகாதேசி, ஆடி ஒன்று புதன்கிழமை வருது. குலதெய்வத்தை வசியப்படுத்துறதுக்கு கும்ப பூஜையை பற்றி நான் அடுத்த வாரம் ஒரு பதிவை போடுறேன், அதை பார்த்து பண்ணுங்க. இப்போதைக்கு என்ன பண்ணுங்கன்னா, புதன்கிழமைங்காட்டிக்கு தட்டு நிறைய பச்சரிசி பச்சை பயிரை பரப்பி சென்ட்ரல் அகல் விளக்கு பச்சை பயிரை வேக வச்சு சுண்டல் தயார் பண்ணி வச்சுட்டு அதற்கு முன்னாடி அதே மாதிரி அஞ்சு வெத்தலை, அந்த வெத்தலைக்கு மேலே மஞ்சள் போட்டு பணத்தாள் வச்சு பிரியாணி இலையை வச்சு கடன் தொகை எழுதிக்கணும். அதே மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லி எரிச்சுக்கிட்டே வரணும். முடிஞ்சதுக்கு அப்புறம் பணத்தாளை எடுத்து மறுபடியும் கவர்களை வைக்கணும். போன பணத்தால் அதுலேயே இருக்கணும். இந்த மாதம் இந்த நாளில் வந்து மறுபடியும் புது பணத்தாளை வச்சு தான் நீங்கள் வைக்க வேண்டும். அப்படி வச்சுக்கிட்டு பிரியாணி இலையை எரித்து விட வேண்டும். அதற்கப்புறம் பச்சை பயிரை பறவைக்கு போடணும். சுண்டலாக வச்சிருக்கிறத அன்று நீங்கள் சாப்பிட்டு விட்டுடலாம். ஓகேங்களா? இது ரெண்டாவது நாள் பண்ணணும். manthiram அதேதான். ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி. புரிஞ்சுதுங்களா? அடுத்தது மூணாவது ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி. அந்த இரண்டாவது சொன்னது ஏகாதசி ஆடி ஒன்று வந்து காலை பத்து முப்பதுல இருந்து மதியம் பன்னெண்டுக்குள்ள செய்யணும். புரிஞ்சுங்களா? மூணாவது இருபத்தி எட்டாம் தேதி ஜூலை தேய்பிறை அஷ்டமி அன்று ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூணு மணியிலிருந்து நான்கு மணி. ஞாயிற்றுக்கிழமையும் தேய்பிறை அஷ்டமியும் சேர்ந்துச்சுனாவே கடன் தீரக்கூடிய நாள். அந்த நாள்ல கடன் தீரக்கூடிய அற்புதமான மைத்ரி முகூர்த்த நேரம் வர்றதை பயன்படுத்தி கொள்றவன் பொழைச்சுக்குவான். நீங்க உங்க வாழ்க்கையில அற்புதமும் அதிசயமும் பைரவரால் ஏற்படணும், குபேரரால் ஏற்படணும்னா அதை பயன்படுத்துங்க. அன்றைய நாள்ல நம்மளோட குபேர பீடத்துல சிறப்பு பூஜையும் பை சொர்ணாகர்ஷண பைரவருக்கு பூசணிக்காய் விளக்கு போட்டு வேண்டுதல் நடக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க நேரா வரலாம். உங்க பேர்ல சங்கல்பம் செய்வதற்கு தொடர்பு கொள்ளலாம். ஸோ அன்றைய நாள்ல நீங்க தட்டு நிறைய கோதுமையை போட்டு சென்டர்ல நெய் விளக்கு ஏற்றி கோதுமையில ஏதோ ஒரு பிரசாதம், ஒரு கேசரியோ ஒரு உப்புமாவோ ஒரு கோதுமை அல்வா ஸ்வீட்டு மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டு சேம் இதே வழிபாடுகளை செஞ்சு பிரியாணி இலையை எரிச்சுக்கணும். அடுத்த நேரம் சாப்பிடும் போது அந்த வெத்தலையும் போட்டுக்கணும். இந்த மூன்று நாளுமே இதே வழிபாடுகள் தான், இதே manthiram தான். ஆனா மூன்று நாளும் தானியம் மாறுது. அந்த நாளுக்குரிய கிரகதானியங்கள்னு சொல்லுவோம். அந்த கிரகதானியங்களை வச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சு பிரபஞ்சத்துக்கிட்ட தகவலை கொடுத்துட்டு நீங்க உறங்க சென்றீங்கனாவே அன்று இரவிலிருந்தே உங்களுக்காக இந்த பிரபஞ்சம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இவன் இதை கேட்கறான், இதற்கு ஒரு தொடர்பை கொடுக்கலாம், ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம், அல்லது ஒரு பிரச்சனையை கொடுக்கலாம்னு கொடுத்து அதிலிருந்து உங்களை வெற்றிக்கு இந்த பிரபஞ்சம் இழுத்துட்டு வரும். ஸோ இந்த மூன்று நாட்களையும் நீங்கள் மறவாமல் செய்து இந்த அற்புதமான ஜூலை மாதத்திலேயே மொத்த கடனும் தீரணும்னு செய்யுங்க. கோடி கடன் இருக்கட்டுங்க, ஆனா ஒவ்வொரு முறையும் செய்யும் போதும் மொத்த கடன் இந்த வழிபாடோட சரியாயிடும், மொத்த கடன் இந்த பதிவை பார்த்த உடனே சரியாயிருன்னு நம்புங்க, நடக்கும். ஸோ உங்களுக்கு ஜூலை மாதம் கடன் தீரணும்னு நானும் பிரார்த்திக்கின்றேன். இந்த மூன்று நாளுமே நம்ம சிறப்பு பிரார்த்தனை பண்ணுவோம். அதற்கு அன்னதான சங்கல்ப கட்டணமாக இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு நபருக்கு ஒரு நாளுக்கு நீங்க தேவைப்பட்டா டொனேட் பண்ணி உங்க பேரை அனுப்புனீங்கன்னா உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். நிறைய பேருக்கு இந்த பிரார்த்தனையும் செய்து கொண்டிருக்கின்றோம். வாய்ப்பு இருக்கிறவங்க டொனேஷன் அனுப்பிட்டு உங்க பேரையும் அனுப்பி விடுங்க. உங்களுக்காக சங்கல்பம் செய்கின்றோம். உங்கள் வாழ்வில் கடன் காணாமல் போக வேண்டும் என்று இதை அனைவருமே பயன்படுத்தி வளம் பெற வேண்டும் என வேண்டிக் கொள்கின்றேன். போன மாதம் நான் ஒரு தீப எண்ணெயை பற்றி சொன்னேன், அதே தீப எண்ணெய் பற்றி தான் சொல்றோம். இந்த மாதம் அந்த தீப எண்ணெயோட நான் தாமரை திரியை பிரசாதமாக அன்பளிப்பாக தர இருக்கின்றோம். குபேர ஐஸ்வர்ய தீப எண்ணெய் இதையே உங்க வீட்டில் வச்சு பச்சை நிறத்துல மூலிகையில கலக்கி கொடுக்குறோம். இதையே உங்க வீட்டில் தொடர்ந்து தீபம் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா உங்க வீடு முழுவதுமே ஒரு ரேடியோ பாசிட்டிவ் ஃப்ரீக்வன்சி அப்படிங்கிற ஒரு எனர்ஜி கிரியேட் ஆகும். அந்த எனர்ஜி ஒரு வீட்டில் நம்ம தீப எண்ணெய் ஒரு வீட்டில் ஏற்றுவதன் மூலமா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகள் இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே சரியாகும். குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு வளர்ச்சி கிடைக்கும். குழந்தைகளா இருந்தா படிப்புல வளர்ச்சி கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணா இருந்தா மனம் நிம்மதி கிடைக்கும், தங்கம் சேரும். ஆண்களாக இருந்தால் வியாபாரத்திலும் வேலையிலையும் முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஸோ இதை தொடர்ந்து நம்ம ஏற்றி சொல்லிட்டு வரோம். நிறைய பேர் வாங்கி பயன்படுத்தி அற்புதங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கு. பச்சை நிறத்துல இருக்கும், மூலிகைகள் கலந்து மூலிகையோட தான் தருவேன். இந்த மாதம் வாங்குறவங்களுக்கு தாமரை திரியையும் உங்களுக்கு பிரசாதமாக தரோம். தாமரை திரியில நம்ம குபேர ஐஸ்வர்ய தீப எண்ணெய் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக மகாலட்சுமி குபேர கடாட்சம் கிடைச்சு செல்வ செழிப்புகள் அபரீதமாக பெருகும். இதை அனைவரும் வாங்கி பயன்படுத்தி வளம் பெற வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். ஜூலை மாதத்துல நான் இலங்கை வர இருக்கின்ற இலங்கையில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜூலை ஆறாம் தேதி சென்னையில தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஜூலை ஏழாம் தேதி தன்னை உணரும் பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையில நடைபெற இருக்கின்றது, கலந்து கொள்ளுங்கள். ஜூலை பதிமூன்றாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு கிளிநொச்சியிலையும், ஜூலை பதினாலு பணவளக்கலை பயிற்சி வகுப்பு ஜாஃப்னாவிலும் நடைபெற இருக்கின்றது. வியாபார ரீதியாக பெரிய அளவில் கோடி கோடியா குவிக்கணும்னு நினைக்கிறவங்க, வியாபார கடனை தீர்க்கணும்னு நினைக்கிறவங்க, வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகளை சரி செய்யணும்னு நினைக்கிறவங்க, வியாபார வசியக்கலை என்கின்ற பயிற்சி வகுப்பு ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி கோயம்புத்தூர்ல நடக்குது, கலந்து கொள்ளுங்கள். ஒரே ஒரு நாள் இந்த வியாபார வசியக்கலை பயிற்சிக்கு வருவதன் மூலமாக ஒரே மாதத்துல பத்து லட்ச ரூபாய்க்கு மேல நீங்க சம்பாதிக்க முடியும். நீங்க ஒரு சாதாரண சின்ன ஷாப் வச்சிருந்தாலும் கூட உங்க வாழ்க்கையில வியாபார வசியக்கலை பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே கீழ்க்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு கலந்து கொள்ளுங்கள்.
ஆகஸ்ட் மாதத்துல வரக்கூடிய ஆடி அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு திலாகமும் ராமேஸ்வரத்துல சிறப்பு ராம் ராம் ஜெய் ஸ்ரீராம் யாத்திரை என்கின்ற இரண்டு நாள் ராமேஸ்வர புண்ணிய யாத்திரையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே கலந்து கொள்ளலாம். கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஒவ்வொரு தனி மனிதனின் வாழ்வில் இருக்கக்கூடிய பண பிரச்சனையை தீர்ப்பது, கடன் பிரச்சனையை தீர்ப்பது, வாழ்க்கையில செல்வ செழிப்பை உருவாக்குவது, நிம்மதியோடு ஆனந்தத்தோடு தெய்வீக அருளோடு வாழ வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு பயிற்சி வகுப்புகளின் மூலமாக, பூஜைகளின் மூலமாக, தனிநபர் ஆலோசனைகள் மூலமாக வழிநடத்தி வருகிறோம். உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் பெற என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீ குபேரவேடத்து குபேரனின் அருளால் உங்களை வழிநடத்துகிறேன். உங்கள் வாழ்வை வளப்படுத்த மீண்டும் ஒரு அற்புத ஆனந்த பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.